மேற்கு வங்கம் மேற்கு வங்க முதல்வர் ஏற்கனவே நமக்கு தெரியும், அவர் எந்த அளவுக்கு வந்து இங்கிலாந்தை புகழ்ந்து பேசியுள்ளார். இங்கிலாந்துல சென்று எங்களுக்கு வந்து இவ்வளோ பில்டிங்லாம் கட்டி கொடுத்ததே நீங்க தான் அப்படின்னு சொல்லி I love England, ஆங்கிலேயர்களை எங்களுக்கு பிடிக்கும்னு ரொம்ப வெளிப்படையாக சொன்னவர் தான் அந்த மேற்கு வங்கத்துடைய முதல்வர் மம்தா பானர்ஜி. இப்போ அந்த அரசு நிர்வகிக்கக்கூடிய யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் ஒரு கேள்வித்தாளில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் வந்து ஒரு மூன்று ஆங்கிலேய நீதிபதிகளை சுட்ட தீவிரவாதிகள் யார் அப்படின்று, அதாவது அவங்க வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள், அதுவும் குறிப்பாக மேற்கு வங்க பகுதியில் அந்த மாவட்டத்தை சேர்ந்த அந்த மூன்று சுதந்திர போராட்ட வீரர்கள் அங்க ரொம்ப பிரபலமான வீரர்கள், அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக அவர்களை தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை ஃப்ரேம் பண்ணி கேட்டிருக்காங்க. அது கடுமையான கண்டனமும் ஆட்சேபமும் தெரிவிச்சிருக்காங்க மேற்கு வங்க பாஜக. சுவேந்து அதிகாரி குறிப்பாக தன்னுடைய வலைதளத்தில் அதை போட்டிருக்காரு அந்த கொஸ்டின் பேப்பரை கூட. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஆச்சரியம் இல்லை. இந்த இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே, அதாவது மோடி எதிர்ப்பு, மோடி வெறுப்பு, இந்து மத வெறுப்பு எதிர்ப்பு, இது வந்து இந்திய எதிர்ப்பாகவே அவங்க மாறிடுச்சு அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கே அவங்க போயிட்டாங்க. இந்து மதத்தை எதிர்க்கணும்னா நீங்க இந்தியாவே எதிர்க்கணும் அப்படின்னு அதுலேருந்து அவங்க ஒன்று ஒரு விஷயம் புரிஞ்சிருக்காங்க, இந்தியான்னா அது இந்து நாடு தான் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு தெரியல. வெஸ்ட் பெங்காலில் தொடர்ச்சியாக பல க கலவரங்கள், திட்டமிட்ட கலவரங்கள், இந்துக்களுக்கு எதிராக நடந்த கலவரங்கள், இதெல்லாம் போய் அஸ் எ சீஃப் மினிஸ்டர் இவர் எங்கேயுமே போய் அட்ரஸ் பண்ணல. ஆனால் இவர் ஒவ்வொருவரையும் ஏதாவது நம்ம கேட்டோம்னா மணிப்பூருக்கு பிரதமர் போனாரான்னு ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, முர்ஷிதாபாத்தாக இருக்கட்டும், சந்தேஷ்காலி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சந்தேஷ்காலி பெண்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட ஒரு கலவரம் நடந்தது, அந்த கலவரம் என்ன நடந்ததுன்னு உண்மை கண்டறியக்கூடிய கவர்னர் போனால் அந்த கவர்னரே போக முடியாத அளவிற்கான தடுப்புகளை எல்லாம் ஏற்படுத்தின அந்த வேலையெல்லாம் அவங்க செய்தாங்க. சொந்த மாநில மக்களின் மீது வேறொரு மதத்தை சார்ந்தவர்கள், இவர் கட்சியிலே இருந்தவங்களும் சரி, மிகப்பெரிய வன்முறை தாக்குதலில் ஈடுபடும் பொழுது அதை வந்து ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக இருந்து பார்த்த இவங்க தான். இன்னும் சொல்லப்போனால் யார் தாக்குதல் பண்ணாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட அவர்கள் இஸ்லாமியர்கள்ங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அந்த குற்றச்சாட்டை சொல்ல மாட்டேன் அப்படின்னா நான் இவங்க நான் யாரை சொல்லுவேன் அப்படின்னா அதுதான் கொடுமை. அதாவது இது இது எல்லாத்தையும் நீங்க லிங்க் பண்ணி பார்க்கணும். இந்த வெஸ்ட் பெங்கால் நடந்த இந்த கலவரங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்தது இந்திய இராணுவம் அப்படின்னு சொன்னார். தன்னுடைய கட்சியில இருந்த முஸ்லீம் இவங்க கிடையாது, ஃபண்டமெண்டல் அந்த குரூப் இருக்கும், பெங்கா வெஸ்ட் பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவிய பல பயங்கரவாத அமைப்புகள் இருக்கு, அவங்களே சொல்றாங்க நாங்கள் தான் பண்ணோன்னு. ஆனால் இந்த அம்மா என்ன சொல்லுது, இந்திய இராணுவம் தான் இதை வந்து தூண்டி விட்டுச்சு அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் ஒரு பொய் சொன்னாங்க. காரணம் என்னன்னா, ஓட்டு வங்கி, இஸ்லாமியர்களை ஓட்டு வங்கி அது கன்சால்டேட்டா நமக்கு விழுந்துரும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக. இவங்க கொஞ்சம் அசந்தா அந்த ஓட்டு வங்கியை வந்து கம்யூனிஸ்டுகள் வேற உடனே கவிக்கும். நான் அவங்களுக்கும் இது மாதிரி இல்லீகல் இமிகிரண்ட்டுடைய ஓட்டு வச்சுதான் அவங்களும் ஜெயிக்கு இவ்வளவு நாள் ஜெயிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த சூட்சுமத்தை இவர் கத்துக்கிட்டார். கம்யூனிஸ்ட் ரொம்ப சீக்கிரமா அதை கத்துக்கிட்டதுனால இந்த இஸ்லாமிய ஓட்டுகளை வைத்துக்கொண்டு இந்துக்களை வந்து ஒரு ஜெனோசைடு, இன அழிப்பே செய்யக்கூடிய வேலையை தான் இந்த அரசு செய்தது. இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இந்திய தேசியத்திற்காக சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்களை கூட இவங்க வந்து தீவிரவாதிகள். நாளைக்கு விவேகானந்தரை இவங்க தீவிரவாதின்னு சொல்லலாம், அரவிந்தரை சொல்லலாம், ராமகிருஷ்ண பரமஹம்சரையே சொல்லலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து ஓட்டு இஸ்லாமியர்களே. நான் இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரையே கூட நான் சொல்றேன், ஆனா எனக்கு பல்கா நீங்க ஓட்டு போடுவீங்களான்னு தெரிஞ்சா அதையும் கூட இவங்க செய்வாங்க. ரத யாத்திரை வந்து நான் வந்து அது என்ன பூரி ஜெகநாதர் மாதிரி தான், அவங்களுக்கு தான் வந்து ராயல்ட்டி இருக்குதா, அவங்களுக்கு தான் அந்த காப்புரிமை இருக்குதா, நாங்களும் அதே போல கோயில் கட்டுவோம் அப்படியெல்லாம் ஒரு சீன் போட்டாங்க. ஆனா அங்க ரத யாத்திரையை வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எதிர்ப்பாங்கன்ன உடனே அந்த ரத யாத்திரையை தடுத்து நிறுத்தியவர் தான். ஸோ அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்கம் ஆஹ் த ஒரு பக்கம் தலையை காட்டிட்டு இன்னொரு பக்கம் வாழை காட்டுறதுன்னா கூட அதுலேயும் ரொம்ப செலக்டிவா இருப்பார். ஏன்னா இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா அதுலேருந்தும் தன்னை வந்து தன்னுடைய நிலைப்பாடை மாற்றி கொள்ளக்கூடியவர் தான் மம்தா பானர்ஜி. இப்பொழுது வந்து இந்திய தேசியத்தையும் சுதந்திர போராட்ட வீரர்களையே கூட காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்கார் அப்படின்னு தான் நான் பார்க்கணும். அங்கே ஏற்கனவே ஆட்சி செய்த கம்யூனிஸ்டுகள் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையே வந்து ஐந்தாம் படை அந்த ஜப்பானுக்கு கூலி வேலை பார்க்குறவர், இப்படியெல்லாம் வே உளவு பார்க்குறவர் அப்படின்லாம் சுபாஷ் சந்திரபோஸை திட்டினாங்க. இப்போ இந்திய தேசியத்திற்காக சுதந்திரத்துக்காக போராடியவர்களை அந்த கம்யூனிஸ்டுகளை வீழ்த்தி நான் ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க போறேன்னு வந்த மம்தா பானர்ஜியும் அவர்கள் வழியிலே நின்று இந்திய சுதந்திர போராட்டக்காரர்களை காட்டி கொடுக்கறது மாதிரி அவங்கள தீவிரவாதிகள்னு இவங்க கட்டமைக்கிறாங்க. இதைத்தான் சுவேந்து அதிகாரி தன்னுடைய எக்ஸ் தளத்துல பகிரங்கமாக காட்டியிருக்கிறார். எப்படி இருக்கிறாங்கன்னு எல்லாம் ஓட்டு பிச்சைக்காக தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை உங்களுக்கு பார்க்கும் பொழுதே கூட தமிழகத்திலும் டிஎன்பிஎஸ்சியில் சில கேள்விகள், விந்தையான கேள்விகள் கேட்டது அப்படின்னு பார்க்குறோம். ஆஷ் வந்து கொலை பண்ண அந்த ஆஷ் துரையை வந்து உயர்த்தியும் வாஞ்சிநாதனை வந்து இதாக ஒரு மாதிரி சொல்லக்கூடிய வகையில் கேள்வி கட்டமைச்சதெல்லாம் நம்ம இங்கேயும் பார்த்துருக்கோம்.
வீர வாஞ்சிநாதனை
அதனால தான் சொன்னேன், இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கின்றன அப்படிங்கிறது தான். இது மிகவும் கேடானது. இதை வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய பெங்காலிகள்? ஏன்னா இந்திய சுதந்திர போராட்டத்தில் மூன்று மூணு நாலு பார்ட்லேருந்து தான் கிளர்ந்து எழுந்தாங்க. ஒன்று வந்து நம்மளுடைய வேலூர் புரட்சி அங்கேருந்து தோன்றியது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அதுக்கப்புறம் பெங்கால் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டவர்களை கிளர்ந்து எழுந்தார்கள். அதே போல் மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஸோ தொடர்ச்சியாக அவங்க இந்துக்களுக்கு எதிராக அங்கே வந்து ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் புரிந்து கொண்டு இந்த ஆட்சியை அகற்றுவதற்காக களத்தில் இறங்க வேண்டும். அந்த ஒரு ரெட் அலர்ட் தான் இந்த செய்தி காட்டுகிறது.